ஹாய் வியூஸ், வணக்கம். இப்போ நான் நாட்டு மீன் எப்படி ருசியாக நல்லா டேஸ்ட்டாக எப்படி வறுக்கிறதுன்னு சொல்ல போகிறேன். நான் முதல்ல 1 கிலோ நாட்டு மீன் வாங்கி தலை வாழெல்லாம் எடுத்து வச்சுட்டு நடுப்பக்கத்தை மட்டும் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு வெங்காயம், காரத்துக்கேற்ப பட்டை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது வந்து பூண்டு, ஒரு 4-5 தேங்காய் பல், ஒரு டீஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க, பெருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. அது கூடயே உப்பு போட்டு நல்லா நைஸாக மிக்சியில் ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நான் சொன்னதை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். வாங்க எப்படி மசாலாவை கலக்கலான்னு பார்க்கலாம். இப்போ அரைச்ச விழுதை ஒரு தட்டில் எடுத்துக்கிட்டேன். அது கூட என்னென்ன சேர்க்கணும்னு பார்க்கலாம். ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கேன், உங்களுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட உங்கள் வீட்டில் கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்துச்சுன்னா ஒரு 2 ஸ்பூன் கலந்துக்கோங்க. ஏன் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவுனா சோள மாவு. இது எதுக்குன்னா கொஞ்சம் உங்களுக்கு மீன் வந்து தோசைக்கல்லில் ஒட்டாமல் வரும். அதுக்கு இந்த மாவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஒட்டாமல் ஸ்க்ரப்பாக இருக்கும். இப்போ அரைச்சி விழுதை சேர்த்துட்டேன். அதில் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு சேர்த்துக்கிட்டேன். இப்போ அதில் நம்ம வயிறு புண்ணாகாமல் இருக்கணும். பட் மல்லி சேர்க்காதனால மல்லிப்பொடி, தனி மிளகாய், தனி மல்லிப்பொடி இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது நம்ம நல்லாவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீனை நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து இதில் ஒவ்வொரு மீனாக இப்படி பெரட்டி எடுக்கலாம். இதை நல்லா பெரட்டி எடுத்ததுக்கப்புறம் நான் ஏன் ஒரு ஒரு மீனாக கலந்தேன்னா மொத்தமாக போட்டு கலந்தால் எல்லா மீன்லையும் சரியாக ஒட்டாது. அதனால் நான் எல்லாத்தையும் ஒவ்வொரு மீனாக கலந்து இதோ ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதை அப்படியே 1 மணி நேரம் மூடி, சில பேர் வெயிலில் வைப்பாங்க, சில பேர் ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க, சில பேர் வெளியில் வைப்பாங்க. உங்களுக்கு எப்படியோ அப்படி பார்த்துக்கோங்க, அப்படி வச்சுக்கோங்க. இது 1 மணி நேரம் நல்லா ஊறிச்சுன்னா இதோட உப்பு காரம் எல்லாமே நல்லா உள்ளே இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக இருக்கும். ஓகே, 1 ஹவர் கழித்து திரும்ப எடுத்து எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது மீன் நல்லா ஊறி நல்லா பதமாக இருக்குது. 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் ஒரு இருப்பு வாணலை எடுத்து கழுவிட்டு அடுப்பில் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுக்கிட்டேன் இப்போதைக்கு. இப்போது தண்ணிலாம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் அதில் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இப்படி கொஞ்சம் வச்சு பாருங்கள், கையை உள்ளே விட்டுறாதீங்க. சூடானதுக்கப்புறம் எண்ணெய் நல்லாவே சூடேறிடுச்சு. இப்போ நம்ம நல்லா பெரட்டி கொஞ்சம் ஒரு கிளறு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு நம்ம மீன் எடுத்து மெதுவாக வச்சு அதாவது நம்ம நல்லா ஊற வச்சதுனால உப்பு காரம்லாம் இதில் நல்லா இறங்கிருக்கும். இப்போ மீன் வச்சுட்டு இப்போ கொஞ்சம் நம்ம தீயை அடுப்பு தீயை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம சோள மாவு போட்டதுனால ஒட்டாது. இருந்தாலும் நம்ம லைட்டாக முன்னாடியே பெரட்டி விட்டுக்கிட்டோம்னா இந்த விட்டு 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 வராது. லைட்டாக பெரட்டி விட்டுக்கிட்டோம்னா இப்படி பெரட்டி விட்டுக்கிட்டால் திருப்பி போட நல்லா ஈஸியாக இருக்கும். நல்லா பொரிஞ்சு வரட்டும். வாங்க நம்ம மீனை நல்லா பெரட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், ஒட்டவே இல்லை. பாருங்கள், மிதமான சூட்டில் தான் வச்சு நான் பொரிச்சு எடுக்கிறேன் மீனை. ரொம்ப தீ போட்டால் கருகுன மாதிரி போயிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். இப்போ போட்டால் நல்லா வெந்திருக்கும். ஓகே, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதெல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். மீதம் உள்ள மீனையும் இந்த மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஓகே, மீதம் உள்ள மீனையும் இந்த மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஓகே, பாய். இது சாப்பிட்டு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.